இப்போ நம்ம நாட்டில் திருடெல்லாம் குறைஞ்சி போச்சுமா, எவ்வளோ குறைஞ்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20% தான் இன்னும் திருட்டு இருக்குது. பைக்கு திருட்டு இல்லை, ஏன்னா பைக்கை திருடிட்டு ஓட்டவே முடியாது. ரெண்டாவது வாகனில் இவனை போலீஸ் பிடிச்சிருவாங்க. ஓகே, எல்லார்ட்டையும் சென்சார் போட்டாங்க. நம்ம கார் எங்கே நிற்கிது, பைக் எங்கே நிற்கிது, எல்லாம் இங்கே பார்த்துக்கணும். டீசல் எவ்வளோ இருக்குன்னு வரையும் தெரியுது. நல்லா செல்லே ஆஃப் பண்ணிடலாம் வண்டியை, போலீஸ் பிடிச்சிருது. அடுத்தது நகை இதில் ஆபரணங்கள்லாம் வந்து பெருசாக யாரும் போட்டுட்டு பொது வழியில் போகிறதில்ல. ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 பவுனுக்கு மேலே போடுறவங்களாம் கார் வச்சுருக்காங்க. 10 பவுன்னா இன்றைக்கி 8 லட்ச ரூபாய் இல்லை, கார் 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கிடலாம்ல. நான் காரில் போகிறாங்க, அது குறைஞ்சிட்டு. பஸ் பயணங்களே பொதுவாக குறைஞ்சிட்டு மக்கள். இப்போ ட்ரெயினில் போகிறவங்கள நம்ம ஆளுகெல்லாம் பக்காவாக ரிசர்வேஷன் பண்ணி கொண்டாந்து கொடுத்து எல்லாம் அருமையாக ஏற்றி விட்டு தான் போகிறாங்க. அங்கேயும் நம்மளை ஒன்றுமா இவ்வளோ மாரி போய் வரிசையில் நடிச்சுட்டு நிற்கிறோம். நம்ம எப்போ போக வேண்டியது இப்போ டிக்கெட் போட்டு கிளியராக போட்டிருக்கோம். ஃப்ளைட் டிக்கெட்டு பாருங்கள், 4000 ரூபா 5000 ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்போ எங்கள் திருச்சிக்கு நல்ல பஸ்ஸில் போகணுன்னா ஒரு 1500 ரூபாயில பஸ் இருக்குமா? காரில் போகணுன்னா ஒரு 2000 3000 டீசல் போடணும். 4000 ரூபாய்க்கு ஃப்ளைட் இருக்குமா? ஒரு மணி நேரத்தில் போயிறீங்களா? அங்கேருந்து காரை சொல்லி வீட்டுக்கு போய்க்கலாம். எவ்வளோ வசதியாகி போச்சு. கோயம்புத்தூர் போகணுமா 6000 ரூபா டிக்கெட்டு, உடனே வேணுமா 6000 டிக்கெட்டு. ஒரு மணி நேரத்தில் சட்ட கலகம் போய் இறங்கிடலாம், வேலை முடிஞ்சு சாயந்தரம் வந்துடலாம். இவன் அப்டேட் ஆகாமல் வந்து சுற்றிட்டு இருக்கான் நம்ம ஊரில். அம்மா சொல்லி தேராது நம்ம ஊரில். நகை பணங்கள்லாம் யாரும் இப்போ கழுத்தில் மாட்டிட்டுலாம் சுற்றிட்டு இல்லைம்மா. எல்லாம் அந்த கில்ட்டு இப்போ நீங்கள் போடுறது பூரா கில்ட்டு தான் போட்டிருக்கீங்க. நகை வச்சுருப்பீங்க வீட்டில் 50 பவுன் 100 பவுனு. இங்கே பிளாஸ்டிக்கே வந்து ஃபேஷன் ஆகி போச்சே.